இப்போ நம்ம கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதாவது நான் வந்து சூப்பர் மார்க்கெட்ல இருந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தேன், தக்காளி எல்லாமே வாங்கிட்டு வந்தேன், அங்கே தான் இருக்குது. ஆனால் ஃப்ரிட்ஜ் ஓடலை பாருங்க, அதனால் வந்து வெளியே தான் வச்சுருக்கேன். எத்தனை நாளைக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. விலை கம்மியாக இருக்கிறதுனால வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா இங்கே பக்கத்தில் பாண்டா இருக்குது, எப்படி பார்த்தாலும் வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் நம்ம காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து தூக்கியாச்சு. தூக்கிட்டு வந்துட்டு இப்போ நான் இன்னைக்கு சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இங்கே வந்து எதுவுமே கிடையாது. சட்டி பொட்டிலாம் வந்து வேற ஒரு ஃப்ரெண்டு ரூமில் இருக்குது. இங்கேருந்து ஒரு 5 நிமிஷத்தில் அவர் ரூமுக்கு போயிடலாம். அப்போ போய் எடுத்துகிட்டு வந்து அரிசி கூட இருக்குது. அதாவது நான் மொத மொத வச்ச அரிசி இன்னும் அங்கே இருக்குது. இது வரைக்கும் வேலை ஒழுங்காக கிடைக்கலையே, அதனால் அந்த அரிசி வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது. இப்போ அந்த அரிசியை எடுத்துகிட்டு வந்து சாப்பாடாக்கி ஏதாவது சிம்பிளாக மோர் குழம்பு மாதிரி ஏதாவது வச்சு இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு கார் இல்லை, ஒரு காரு அங்கே நிற்கிது, எங்கள் அண்ணன் காரு, அதை கழுவி விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து காரு, அப்போ உள்ள ஜிஎம்சி காரு. அந்த கார் ஒன்று நிற்கிது. அப்புறம் ஒரு பிக்கப் ஒன்று இருந்துச்சு. ரெண்டையும் ரொம்ப தூசி, பயங்கர தூசி. அதனால் கழுவுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு. இங்கே வந்து தண்ணி வசதியெலாம் கிடையாது. வாளியில் கொண்டு போய் தான் ஸ்பாஞ்சை வச்சு முக்கி கொஞ்சம் போல் லிக்விடை ஊற்றி தேய்ச்சி கீச்சி எப்படியோ கழுவிட்டேன். கழுவி முடிச்சாச்சு. இனிமேல் அப்போ இப்போ எத்தனை காரு? இப்போ நமக்கு 4 காருக்கிட்ட வருது. அதனால் போ போ பார்த்துக்கணும் எப்படி இது பண்ணணுன்ட்டு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து எதுவுமே நம்ம சொல்லவே கூடாது. ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லி சொல்லுவாங்க. அதனால் மொத மொத நம்ம செய்யக்கூடிய வேலையை வந்து நல்ல மனசில் பதிகிற மாதிரி நம்ம செஞ்சிட்டோன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து பிடிச்சிக்கிடும். அதாவது இவனை வைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனைக்கு அவங்க வரமாட்டாங்க, வச்சிருவோன்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடிய வேலை கொஞ்சம் முதலாம் வலிக்கத்தான் செய்யும், உடம்பு வலிக்கத்தான் செய்யும். அதை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து சந்தோஷமாயிரும். அவங்க வந்து வேற எதையுமே யோசிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நமக்கு ஏதாவது அவங்க செய்யணும்னு நினச்சா கூட இவன் நல்ல பையன், நம்ம சொன்ன வேலையும் செய்கிறான், சொல்லாத வேலையும் செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. அதனால் நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான், அது அனுபவத்தில் வர்றது தான். அதனால் வந்த உடனே நான் இத்தனை காரை தான் கழுவுவேன், இப்படி தான் இருப்பேன், அப்படி தான் இருப்பேன்னு அவங்கள்ட்டலாம் ரூல்ஸ் பேச முடியாது. ரூல்ஸ் பேசினோம்னா இடத்த காலி பண்ணு அப்படின்ட்டுருவாங்க. அதனால் அவங்கள்ட்ட வந்து ஒரு சாஃப்டாக தான் போகணும். இப்போ என்னென்னா காரை கழுவி முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். சாப்பிட போகலாமா இல்லைன்னா லக்கேஜ் எடுக்க போகலாமான்னு யோசனை பண்ணேன். ஃபோன் பண்ணிட்டாங்க. முதலாளி அம்மா ஃபோன் பண்ணி கரெக்டாக 3 மணிக்கு அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து 2 மணி நேரம் இருக்குது. இப்போ மணி வந்து 1:15 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும், நேராக போயிட்டு அந்த அதே welcome ஹோட்டலில் நேற்று ராத்திரி சாப்பிட்ட அதே ஹோட்டலில் தான் 8 ரியாலுக்கு சாப்பாடு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த 8 ரியால் சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து ஃப்ரெண்ட் ரூமுக்கு போயிட்டு நம்ம சட்டி பட்டிலாம் எடுக்கக்கூடிய சாமான்லாம் எடுத்து போட்டுட்டு வண்டியில் டிக்கியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக 3 மணிக்கு அங்கே போய் சேர்றதுக்கு டைம் சரியாக இருக்கும். அதனால் இப்போ கிளம்புனா ஓகே தான். சரி வாங்க போவோம். அங்கே போயிட்டு என்ன வேலை இருக்குது என்ன ஏதுன்னு தெரியல. ஏற்கனவே இங்கே வேலை செய்கிற பொண்ணு வந்து அங்கே தான் விட்டுருக்கேன். அவங்கள கொண்டு திரும்ப கொண்டு விட்றதுக்காக வேண்டியா இல்லை அவங்க வெளியே எங்கேயும் போகிறாங்களா அது தெரியாது, போனால் தான் தெரியும். பார்ப்போம் வாங்க நண்பர்களே, அடுத்தது நம்ம வீடியோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
தட்டு நிறைய சோறு வச்சுருக்காங்க நமக்கு வந்து. அதுக்கப்புறம் ஒரு கூட்டுக்கறி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மீன் குழம்பு, இந்த சைடில் வந்து ஊறுகாய், அப்பளம், அதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் குழம்பு. இது நான் கேட்கவே இல்லை, அவங்களா கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ பில்லு எவ்வளோ வருது அப்படின்னு தெரியல. சோறு நார்மலாக 8 ரூபா தான். இப்போ வந்து நம்ம அங்கே லட்டு உருண்டை, அதுக்கப்புறம் இந்த முட்டைக்கோஸு, அப்புறம் இது வந்து காரா பூந்தி, இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பார்சல் வந்து ஒன்று வந்து 1 ரியால் தான். இது வந்து ஸ்நாக்ஸ் யாரும் விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போவாங்க. இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இருக்கும். சில நேரம் மசாலா கடையில் வச்சுருப்பாங்க. மொத்தமாக சேர்த்து எனக்கு 13 ரியால் ஆகிட்டு.
நண்பர்களே, காலையிலேருந்து இப்போ வரைக்கும் 120 கிலோமீட்ரு ஓடிருச்சு. இது வந்து அதிகம்தான். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 3:45 தான் ஆகுது. இன்னும் ராத்திரி வரைக்கும் டைம் இருக்குது. அநேகமாக 200 தாண்டிரும் நினைக்கேன். முதலாளி பெட்ரோலுக்கு ரூபா தரும்போது என்ன சொன்னார்னா, ஃபுல் டேங்கு போட்டால் ஒரு வாரத்துக்கு ஓடும் அப்படின்னாரு. இது ஒரு வாரத்துக்கு ஓடுற மாதிரி தெரியல. ஆனால் பார்க்கணும் எப்படின்ட்டு. இப்போ அவங்க எங்கே வந்திருக்காங்கன்னா, இப்போ இந்த மம்லக்கா பில்டிங், அது கிங்டம் டவர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சவுதியில் வந்து உயரமான பில்டிங், அந்த பில்டிங்கில் கொண்டு இறக்கி விட்ருக்கேன். இறக்கி விட்டுட்டு போக தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக, அது ரொம்ப ஈஸி தான், அதனால் கொண்டு போய் இறக்கி மேலே விட்டுட்டேன். இப்போ பார்க்கிங்க்கு பக்கத்தில் உள்ள காம்ப்ளெக்ஸில் கொண்டு போட்டிருக்கேன். இப்போ ஆப்போசிட்டில் பார்க்கிங் இருக்குது. அங்கே வந்து முதல்ல ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் அங்கே ஒரு போர்டை ஒன்று வச்சுருக்காங்க, எல்லாம் பெய்டு பார்க்கிங் ஆகிப்போச்சு. இப்போ அங்கே நிப்பாட்டினா நம்ம வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் அங்கே நிப்பாட்டணும். இல்லைன்னா அங்கே எங்கேயாவது கேமரா வச்சுருப்பாங்க, அதில் ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்கேன் ஆகும். இல்லைன்னா வண்டியில் போகும்போது ஸ்கேன் பண்ணிட்டு போவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஃபைன் வந்துடும். 100 ரியாலா 200 ரியாலான்னு தெரியல. அப்புறம் இப்போது ஏறும்போது ஒரு அழகாட்டு ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க. அந்த பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு வந்து அந்தால தந்துச்சு. அந்தால நன்றிம்மா அப்படின்னு சொல்லியாச்சு. காலையில் ஒரு தண்ணி பாட்டிலு, பிஸ்கட்டு, அப்புறம் இப்போ ஒரு தண்ணி பாட்டிலு. தண்ணி பாட்டில் தர்றதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டால் பெரிய விஷயந்தான். ஏன்னா கிடைக்காது எல்லா இடத்துலையும். ஒரு சிலவங்க தாராங்கன்னா அவங்க அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி சரி டிரைவருக்கு ஒரு தண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து தாராங்க பாருங்க, அந்த மனசு தான். அது எல்லாத்துக்கும் இருக்காது.
இங்கே இருக்குது. ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. நம்ம ஓவராக பெருமை அடித்து அப்புறம் மண்ணை கவுன மாதிரி கதை ஆயிடக்கூடாது. நான் வந்து அதாவது ஜாஸ்தியாகவும் சொல்லலை, குறைவாகவும் சொல்லலை, என்ன உண்டோ அதை சொல்கிறேன். அதனால் வந்து ஆண்டவன் வச்சபடி தான் நடக்கும். பாருங்கள், இந்த காராப்பூந்தி நம்ம மத்தியானம் ஹோட்டலில் வாங்கினது இருக்குது. இப்போ வயிறு பசிக்க ஆரம்பிச்சதுன்னா உடச்சி வாயில் அள்ளி போட்டு கொறிக்க வேண்டியதான். கொறிச்சிட்டு அப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு கம்முன்னு பேசாமல் இருக்க வேண்டியதான். ஒவ்வொரு இடத்துல கொண்டு இறக்கி விடும்போதும் சுக்ரான் சுக்ரான்ங்காங்க. சுக்ரான்னா நன்றி, thanks. அப்போ எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. அது அவங்களுடைய பழக்கமாக என்னன்னு தெரியல. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து எப்படி கம்யூனிகேஷன் பண்ணணுங்கிறது தெரியாது. நிறைய பேர் என்ன செய்வாங்க, அடிக்கடி சலாம் சொல்லுவாங்க. அது இப்போ போக போக பார்த்தோம்னா சலாமே வராது. அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், இது வந்து சும்மா குறைஞ்ச கார் தான். இது வந்து 60ல் நம்ம போனாலே 90ல் போகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் மீட்டரை பார்த்தா நான் வேகமாக போகிற மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி இப்படி மீட்டரை பார்க்க 60ல் தான் போகுது. என்னடா இது 60ல் போகிறதே 90ல் போகிற மாதிரி இருக்க அப்படின்ட்டு. இப்போ சொகுசு கார்லாம் வந்து இப்போ குவைத்தில் இருக்கும்போது கேம்ரி கார் ஓட்டினேன். அப்போ அந்த கேம்ரி காரில் வந்து நம்ம 100ல் போகும்போது பார்த்தீங்கன்னா 70 80 அந்த மாதிரி ஸ்பீடில் போகிற மாதிரியே அது இருக்கும். அதாவது ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக போகிறதுனால நமக்கு வந்து ரொம்ப மெதுவாக போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் எந்த சவுண்டும் இருக்காது, இரைச்சல் இருக்காது, தூக்கி போடாது, எதுவுமே இருக்காது பார்த்தீங்களா. அப்படிங்கும்போது நமக்கு வந்து அது கம்மியான ஸ்பீடில் போகிற மாதிரி இருக்கும். இது அதனால தான் அதுக்கு அவ்வளோ விலை, இதுக்கு இவ்வளோ விலை. அந்த விலைகள் அதனால தான் அந்த சொகுசுக்கு தான் அந்த வந்து கார்கள் வந்து வித்தியாசப்படுது. அப்போ இதில் 60ல் போனாலே 90 மாதிரி இருக்க, அப்போ 100ல் போனால் எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். 100ல் போனாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து பிரேக்கு போட்டால் நிற்காது. எல்லாம் டிஸ்க் பிரேக்கு கிடையாது, இது பழைய காலத்து பிரேக்கு தான் இது. அதனால் வந்து கஷ்டம்தான் இது. கொஞ்சம் நம்ம கவனமாக ஓட்டிக்கிறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் தான் நிற்கும். இதுக்கு முன்னாடி ஓட்டின இனோவா அந்த மாதிரி அந்த லைனில் தான் இதுவும் வருது. அதனால் கேர்ஃபுல்லாக தான் ஓட்டணும். அதாவது அவங்க வந்து அழகாக ஏறும்போதே சொல்லிட்டாங்க, இப்போ நேராக வந்து நான் ஒரு லொக்கேஷன் அனுப்பிவிட்றேன், அந்த லொக்கேஷன் போ, அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக கிங்டம் டவருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அவங்க அனுப்பிவிட்ட லொக்கேஷனில் ஒரு பொண்ணு வந்து ஏறிச்சு. அந்த பொண்ணுகிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இது என்னோடய புது டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு. 3 பேரும் பின்னாடி உட்காந்துக்கிட்டாங்க. நான் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டேன். அடுத்தது இப்போ இனி இங்கேருந்து வேறு எங்கேயும் போகிறாங்களா என்னன்னு தெரியாது. இனி இந்த பொண்ணையும் நம்ம வீட்டில் கொண்டு அதே லொக்கேஷனில் மறுபடியும் திரும்ப ரெண்டாவது இறக்கி விட வேண்டி இருக்கும். ஏன்னா அது அந்த பொண்ணு அநேகமாக சொந்தக்காரங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடுமையான வெயில். அதாவது நான் இவ்வளோ நாளும் ஓட்டமே கிடையாது எனக்கு, சும்மா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்போ ஃபோன் பண்ணி ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒரே வேலை இல்லாமல் ரொம்ப இதாக இருக்குதுங்க, அதாவது எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, நல்லதுன்னு நினச்சிக்கிடுங்க, இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து நீங்கள் வெளியே சுற்றினீங்கன்னா உங்களுக்கு தலைவலியில இருந்து எல்லாம் வந்துடும், அந்த அளவுக்கு வெயில் காட்டமாக இருக்குது, நீங்கள் ரூமுக்குள்ளே இருக்கிறது நல்லதுன்னு நினச்சிக்கிடுங்க அப்படின்னாரு. இப்போ வெளியில் வரப்போய் தான் எனக்கு என்னங்கிறது இந்த வெயிலினுடைய அருமை பெருமை இப்போ தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இவ்வளோ நாளும் கூண்டு கிளி மாதிரி கூண்டுக்குள்ளேயே தான் கிடந்தேன். ஏதாவது ஒரு டியூட்டி சாயங்காலம் போல் வரும், இல்லை ராத்திரி ஒரு டியூட்டி வரும். அது வந்தாலும் வரும், சில நேரம் வரவே செய்யாது. அந்த மாதிரி தான் இவ்வளோ நாள் டியூட்டி போச்சு. இப்போ இங்கே டியூட்டி இப்போ வரும்போது தான் நமக்கு வந்து நேற்று ராத்திரி வேறு நம்ம தூங்கலை பற்றிலாம், காலையில் லேட்டாக தான் தூங்கினோம். அதனால் இப்போ வந்து நமக்கு ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. சரி பார்ப்போம் இவங்களுடைய டியூட்டி எப்போ முடியுதுன்னு சொல்லிட்டு, அடுத்தால எதுவும் டியூட்டி கொடுக்குறாங்களா என்ன ஏது அப்படின்ட்டு. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே வரணும்னு தெரியல. நாட்கள் போக போக தான் நம்மளுடைய டியூட்டி என்ன ஏது அப்படிங்கிறது தெரியும். பெருசாக டியூட்டி இருக்காது, இது வந்து ஒரு சின்ன ஃபேமிலி தான். அதனால் பார்ப்போம், இவங்க வேறு யாருக்காவது அண்ணன் தம்பிக்கு ஓட்ட சொல்கிறது, அப்புறம் கடைக்கு போக சொல்கிறது, அந்த மாதிரிலாம் மிக்ஸாக வந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்படி அதாவது டிரைவர் கிடச்சிட்டான்னு சொல்லி வச்சு செய்கிற ஆட்களும் இருக்குது. சரி டிரைவருக்குன்னு உள்ள வேலையை மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இந்த வீடு எப்படின்னு தெரியாது. இனி வேலை செய்ய வேலை செய்ய தான் ஒவ்வொரு விஷயங்களாக இனி வரும். சரி பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ நான் வந்து அங்கே கிங்டம் டவரில் இருந்து இங்கே வந்துட்டேன். இது வந்து டக்காசுசி ரோடு. இதுவுமே நல்ல ஃபேமஸ் ரோடு தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஜரீர் புக் ஸ்டோரு, அதுக்கப்புறம் சென்டர் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் தனூப்புங்கிறது ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் மேக்ஸு வந்து தெரியும், நம்ம ஊர்லேயும் இருக்குது. இது வந்து Panorama mall famous mall. இப்போ அதுக்கு பக்கத்தில் இங்கே இந்த இருக்குல்ல அந்த சலூனு, இந்த பியூட்டி ஐட்டங்கள்லாம் வாங்குறது, லேடிஸ்குள்ள ஐட்டம், அங்கே தான் இப்போ வந்திருக்கேன். காரை இப்போ பார்க் பண்ணிவிட்டு இப்போ ரோட்டு பக்கத்தில் நிற்கிறேன். வெயில் வந்து இப்போ கொஞ்சம் இறங்கிட்டு அமர்ந்துட்டு இப்போ நான் வந்து எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டயர்டாக ஆகிப்போச்சு. நான் மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்குன்னு பார்த்தேன். மத்தியானம் இவங்க இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்களா, அதுக்கப்புறம் ரொம்ப அசதி தாங்க முடியல. இந்த வெக்கையில் காரில் உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி தான் முழித்தேன். இப்போ இது முடித்ததுக்கப்புறம் அடுத்தது எங்கே போகிறாங்கன்னு தெரியலை. இந்த காரெல்லாம் பாருங்கள், இங்கேருந்து இப்போ வருது.
ஆனால் இந்த மாலினுடைய தொடக்கம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இருக்குது. நியாயப்படி பார்த்தா கார் வந்து அந்த சைடு உள்ளோடி வந்து இந்த பக்கமாக வரணும். ஆனால் இங்கே என்னென்னா தலைகீழ வருது. கார் வந்து இந்த சைடாக ஏறி அது எங்கே உள்ளே போகுது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த கார் போகுதா, இது இந்த லாஸ்ட்டில் இருந்து இப்படியே போய் மறுபடி மீண்டும் அந்த லாஸ்ட்டுக்கு போய் திரும்ப மெயின் ரோட்டை பிடிச்சி மறுபடி அங்கே போகும். அந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இதனால் என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ சப்போஸ் வந்து பார்க்கிங் கிடைக்கல உங்களுக்கு, உள்ளே இப்போ உள்ள கார் போகுதா, பார்க்கிங் கிடைக்கல, அந்த லாஸ்ட்டில் போயிட்டு அங்கே வரைக்கும் பார்க்கிங் கிடைக்கல, ரெண்டாவது திரும்ப அப்படியே வந்து மறுபடியும் உள்ளே ஏறிக்கலாம். ஏறும்போது ரெண்டாவது பார்க்கிங் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில நேரம் ஏதாவது பொருளை வச்சுட்டு போனாலும் திரும்ப வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே வழியாக இருந்துச்சுன்னா அந்த கடைசியில் முதல்ல ஏறி இந்த கடைசியில் வெளியில் போயிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப ரெண்டாவது பார்க்கிங் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து மறுபடி பெரிய ரவுண்டு அடித்து வெளியில் ரோடெல்லாம் சுற்றிட்டு மறுபடியும் உள்ளே வர வேண்டி இருக்கும். அதனால் இது வந்து ஒரு நல்ல மெத்தடுன்னே சொல்லலாம். ஆனால் எல்லா மால்லையும் இப்படி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. காரில் ஏறிட்டு இந்த காஃபியை கொடுத்தாங்க. இதை நம்ம உட்காந்து குடிக்க திட்டியும் அவங்க பொறுமையாக இருப்பாங்களா? அது இருக்க மாட்டாங்க. அதனால் அது நம்ம அவங்கள உட்கார வச்சு நம்ம குடிக்கிறதும் அது நல்ல பழக்கம் கிடையாது. அதனால் அதை வாங்கி இந்த பக்கமாக அந்த டீ வைக்கிற இடத்துல அதில் வச்சிட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்தேன். இப்போ வந்து இந்த தைரி ரோட்டில் ஒரு மாலுக்குள்ளே போயிருக்காங்க. இது வந்து காஃபி, இதில் இனிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, கசந்து கிடக்கு. ஆனால் இப்போ வந்து நல்ல சூடான காஃபி இப்போ வந்து கோல்டு காஃபி ஆகிப்போச்சு. இப்போ மணி வந்து 6:18 ஆச்சு. அடுத்தது இப்போ என்ன டியூட்டி வருதுன்னு தெரியலை. இப்போ இங்கேருந்து வீட்டுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் காமிச்சுது. பார்ப்போம் அடுத்தா என்ன நடக்குன்ட்டு. அந்த பையில் டீ போட்டிருக்காங்களா, இந்த கப்லையும் டீ போட்டிருக்காங்க. அந்த கடையில் ஃப்ரீயாக கொடுத்தது தான், இருந்தாலும் அங்கேருந்து வாங்கிட்டு வரணுமே, அந்த மனசு வேணும். நான் வந்து வேறு ரூமில் வந்து இந்த பெட்டி அதுக்கப்புறம் என்னோடய திங்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். இப்போ அதை இப்போ போய் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வரும்போது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து சமையல் பண்ணுறதுக்கு உண்டான சட்டி, டீ போட்டு குடிக்கிறதுக்கு கட்லி, அப்புறம் கட்டிங் பிளேட்டு, அது இது, அப்புறம் மசாலா ஐட்டம் எல்லாமே வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கொண்டு வந்தாச்சு நம்ம ரூமுக்கு. வேறு வழி கிடையாது, கடையில் துட்டு போட்டு முடியலை. அதனால் வந்து இனி வந்து நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கிட வேண்டியதான்.
நண்பர்களே, இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அதாவது வீட்டில் வேலை செய்கிற பெண்ணை வந்து கூப்பிட்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டேன். இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு இந்த மாதிரி வாசலில் இருக்கிற செடிகளுக்கு தண்ணி ஊற்றிருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சின்ன கேன் இருந்துச்சு, பழைய கேனு, தண்ணி கேனு. அதில் பிடிச்சி வரிசையாட்டு கொஞ்சம் போல் ஊற்றி விட்டேன். அவ்வளோதான். அவங்க வரும்போதே சொல்லிட்டாங்க, இன்னைக்கு வேலை முடிஞ்சுது, இனி நாளைக்கு தான் இனிமேல் உனக்கு டியூட்டி, அதனால் நீ போய் இனிமேல் ரெஸ்ட் எடு, அந்த செடிக்கு மட்டும் தண்ணியை ஊற்றிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நானும் ஊற்றி முடிச்சிட்டேன்.
பார்த்தேன். இப்போ வந்து எல்லாம் இருக்குதான் செய்யுது. இப்போ சமையல் பண்ணணும்னா ரொம்ப லேட்டாயிரும். நேற்று வேறு ஒழுங்காக தூங்கலை, ஃபுல்லாக டயர்டாக இருக்குது. அதனால் வந்து சரி படுத்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். காலையில் வாங்கிட்டு வந்த ரொட்டியில் 2 ரொட்டி மிச்சம் இருந்துச்சு. ஒரு வாழைப்பழம் ஒன்று நேற்று கொடுத்தாங்க. அதை அந்த ஒரு ரொட்டிக்குள்ளே வச்சு சுருட்டி ஒரு ரொட்டியை மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சாச்சு. இனி நாளைக்கு தான் பார்க்கணும். நாளைக்கு கொஞ்சம் க்ளீன் எல்லாம் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் நாளைக்கு எப்படியாவது சோறு ஆக்கிடணும். சோறு ஆக்கிட்டு சிம்பிளாக ஏதாவது மோர் குழம்பு அது இது எதையாவது வச்சு ஒப்பித்திர வேண்டிதான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் நாளைக்கு டியூட்டி எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம அடுத்த விழாக்கில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.